விஜய் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்க போறாராம். அதுவும் அந்த ஒரு ஃபங்க்ஷன்ல கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு அப்படின்னே சொல்லலாம். அதுல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்களோ அவங்க கம்பி வேலிக்கு பின்னாடி அமரணும் அப்படின்னு பல கண்டிஷனும் போட்டிருக்காங்க. இது ரொம்ப பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் களத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் எதுக்காக மக்கள் கிட்ட இருந்து இவ்ளோ தூரமா இருக்காரு விஜய் அப்படின்னு பல பேரும் கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம என்னென்ன நிபந்தனை அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நுழைவு அட்டைக்கு ஒருவர் மட்டுமே அனுமதிக்கப்படுவார். பாதுகாப்பு காரணங்களுக்காக சிறப்பு விருந்தினர்கள் தவிர மற்ற பார்வையாளர்கள் கம்பி வேலிக்கு பின்புறமே அமர வைக்கப்படுவர். பாதுகாவலர்கள் கேட்கும்போது நுழைவு அட்டையை காண்பிக்கவும், நுழைவு வாயில் மற்றும் அனைத்து இடங்களிலும் சோதனைக்கு ஒத்துழைக்கவும், நிகழ்ச்சிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் கோஷமிடுவோர், ஒலி எழுப்புவோர் வெளியிடப்படுவர். குடிநீர், உணவு உள்ளிட்டவை தேவைப்படின் முன்னேற்பாடுகளுடன் வரவும், புகைப்படமோ வீடியோவோ எடுத்தால் சாதனம் பறிமுதல் செய்யப்படும். புகை, மது தடை செய்யப்பட்டுள்ளது. கொடிகள், பேனர்கள் அனுமதிக்கப்படாது. தங்களுக்கு ஏற்படும் எந்தவித பாதிப்புக்கும் நிர்வாகம் பொறுப்பேற்காது அப்படின்னு பல நிபந்தனைகளை இவங்க விதிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஒரு கண்டிஷன்ஸ் எல்லாம் ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு.